அரசு விலைப்படி கனிம பொருட்கள் கிடைக்க அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் கோரிக்கை. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் அகில இந்திய மேலாண் தலைவர் பீஷ்மா ராதாகிருஷ்ணன், அகில இந்திய மேலாண் தலைவரும் தற்போதைய பொருளாளருமான மோகன், மாநில தலைவர் பி பழனிவேல், மாநில பொருளாளர் பி பரமேஸ்வரன், மேலாண் மாநில தலைவர் ஜெகநாதன் ஆகியோர் கூட்டாக சந்தித்து பேசினார்கள். இந்திய மேலாண் தலைவர் பீஷ்மா ராதாகிருஷ்ணன் பேசுகையில், தற்போது பொதுப்பணித்துறையில் மணல் குவாரிகள் இயங்காததால் ஆற்று மணல் கிடைக்கவில்லை என்றும், அதனால் எம்சாண்ட் விலை இரு மடங்காக உயர்ந்துவிட்டது என்றும், அது மட்டுமல்லாமல் மணல், ஜல்லி, எம்சாண்ட், செங்கல் போன்றவை பல்வேறு காரணங்களால் தற்போது உற்பத்தி குறைந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனால் அரசு ஒப்பந்தப்படி பணிகளும் தனியார் வீடுகளும் அடுக்குமாடி கட்டிடங்களும் கட்டி குறித்த நேரத்தில் ஒப்படைக்க முடியவில்லை. இதனால் எங்களுடைய பணி தாமதமின்றி நடக்க அரசு கனிம வளத்துறை மூலம் அனைத்து பொருட்களும் கிடைக்க முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
தமிழக அளவிலே கருங்கல் ஜல்லி மற்றும் எம்சாண்ட் குறிப்பாக வடமேற்கு மாவட்டங்களில் ஆறு ஏழு மாவட்டங்களிலே சடனாக விலையை ஏற்றிவிட்ட காரணத்தினால் அங்கிருக்கிற ஒப்பந்தங்கள் ஒப்பந்தக்காரர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள். எங்களுடைய மாநில கூட்டம் சென்ற மாதம் பதின இந்த மாதம் ப சென்ற மாதம் பதினைந்தாம் தேதி மயிலாடுதுறையில் நடைபெற்றதில் பல்வேறு உறுப்பினர்கள் அவர்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்து அதன் மூலமாக இன்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்தியாவிலே வேறெங்கும் நடைபெறாத அளவுக்கு நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் வெளி தேசத்திலிருந்து நிறைய முதலீட்டுகள் வருகின்ற காரணத்தினாலும், அதே போன்று தமிழக அளவிலே கட்டுமான பணிகள் அதிகம் நடைபெற்று இருக்கிற காரணத்தினாலும் பெருவாரியான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த பெருவாரியான வேலைகளுக்கு மூலப்பொருளாக விளங்கக்கூடிய இந்த எம்சாண்ட், கருங்கல் ஜல்லி போன்றவற்றை உடைய விலை எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஏற்றி ஏறி விடுவதனால் இந்த பணிகளெல்லாம் பாதிக்கப்படுகின்றன. இந்த பாதிப்புக்கு உள்ளானால் அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளெல்லாம் குறித்த நேரத்திலே முடிவுறாமல் போவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் முதல்வருடைய அந்த எண்ணம் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த விலையேற்றத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும்.
குறிப்பாக இன்றைய தினம் கனிம வளத்துறையிலே சில நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகளால் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது என்று அந்த உற்பத்தியாளர்கள் எங்களிடத்திலே கூறிக்கொள்கிறார்கள். அவர்களுடைய உற்பத்தி பாதிக்கப்படாமலும் அதற்கு ஆவண அரசாங்கம் செயல்பட வேண்டுகின்ற அரசாங்கத்தினுடைய வேண்டுகோள் வேண்டுகோள் வைப்பதன் முகத்தானே தான் இந்த பத்திரிகையாளர் நிகழ்வு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விலையேற்றத்தின் மூலமாக நாங்கள் ஒரு சென்ற வாரம் கூட உங்களுடைய பத்திரிகையாளர்கள் தமிழகத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பு உங்களை சந்தித்து இதே குறையை அவர்களும் வெளிப்படுத்தினார்கள். அன்றைய தினமே அவர்கள் கனிம வளத்துறை அமைச்சரையும் சந்தித்திருக்கிறார்கள். அதே போன்று நாங்களும் கனிம வளத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த கனிம வளத்துறையிலே இருக்கின்ற இந்த இடர்பாடுகளை எல்லாம் களையவில்லை என்று சொன்னால் இந்த கருங்கல் ஜல்லி மற்றும் எம்சாண்ட் குறித்த அளவுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழகத்தினுடைய திட்டப்பணிகள் எல்லாம், குறிப்பாக மார்ச் முப்பத்தோராம் தேதிக்குள் முடிக்க வேண்டிய திட்டப்பணிகள் எல்லாம் முடிய முடியாமல் போகின்ற வாய்ப்பு உருவாக இருக்கிறது. குறிப்பாக தமிழகெங்கும் சென்ற இரண்டு மாதங்களாக பெருவாரியான மழையின் காரணமாக சாலைகள் பாதங்கள் பாலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் சென்னையிலே கூட சென்னை மாநகராட்சி இப்பொழுது ஆயிரம் கோடிக்கு மேலாக புதிய ஒப்பந்தங்கள் கோர இருக்கிறார்கள். இந்த ஒப்பந்த பணிகளெல்லாம் சீரும் சிறப்பாக குறித்த நேரத்தில் நடைபெற வேண்டும் என்றால் கனிம வளத்துறையிலே இருக்கின்ற அந்த இடர்பாடுகளை அரசு முன்வந்து, குறிப்பாக முதலமைச்சர் தன்னுடைய கவனத்தை செலுத்தி அதை களைய வேண்டும்.